பிரதமர் நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் நாளை பங்கேற்க இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் கன்னியாகுமரியில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கும் அரசு நிகழ்ச்சியில் மட்டும் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், இந்த நரேந்திர மோடி கன்னியாகுமரியில் நாளை எந்தெந்த நிகழ்ச்சிகளை பங்கேற்பதாக இருந்தது, தற்போது அதில் என்ன மாதிரியான மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு, விரிவான தகவல் இருந்தால் பதிவு செய்யுங்க.
வணக்கம் சிஎம் சிவமயம். அதாவது நாளைய தினம் கன்னியாகுமரியில் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ள நாற்பதாயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை துவங்கி வைப்பதற்காகவும் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காகவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியிலிருந்து திருவனந்தபுரத்திற்கு தனி விமானம் மூலம் வருகிறார். அங்கிருந்து கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் வரும் அவர் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகையிலிருந்து தற்பொழுது நான் நின்று கொண்டிருக்கிற கன்னியாகுமரி விவேகானந்தா அகஸ் கன்னியாகுமரி அகஸ்தீஸ்வரத்தில் உள்ள விவேகானந்தா அரசு பாலிடெக்னிக் கல்லூரி மைதானத்தில் இரண்டு மேடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக இந்த கன்னியாகுமரி நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதோ பார்க்கலாம் நாம் கூட அடுத்தபடியாக நாம் பார்த்திருக்கின்ற அந்த காட்சியானது இதே விவேகானந்தா பாலிடெக்னிக் கல்லூரியில் இரண்டு மத அதே ஒரே மைதானங்களில் இரண்டு இரண்டு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக அரசு நிகழ்ச்சி நாற்பதாயிரம் கோடி மதிப்பிலான இந்த திட்டங்களை தொடங்கி வைப்பதற்கு பல்வேறு திட்டங்களுக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியானது தனியாக அரசு நிகழ்ச்சிக்கென்று தனியாக மேடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. அதே போன்று கட்சி நிகழ்ச்சி கட்சி நிகழ்ச்சி அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்குடைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நாம் தற்பொழுது காட்டுகின்ற இந்த அரங்கானது அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இன்று காலை வந்து ஒரு அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. அதாவது கட்சி நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசு நிகழ்ச்சி மட்டுமே நாளைய தினம் நடைபெற இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறிப்பாக தற்பொழுது நிலவரப்படி அந்த நாளைய தினம் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ள இருக்கின்ற அந்த அரசு விழாவிற்கான மேடையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கோட்டை வடிவிலான இந்த மேடையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய உருவப்படமானது அமைக்கப்பட்டுள்ளது. அரங்குகள் பணியானது தற்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. சரியாக இரண்டு நாற்பது மணிக்கு நாளைய தினம் துவங்க இருக்கின்ற இந்த நிகழ்ச்சியானது மூன்று நாற்பது வரை நடைபெறும், ஒரு மணி நேரம் நடைபெறுவதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி இங்கு வருகை தருவதை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமாக பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அதாவது பிரதமருடைய பாதுகாப்புத்துறை எஸ்பிஜி என்று சொல்லக்கூடிய அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நேற்றைய தினமே திருவனந்தபுரம் திருவனந்தபுரத்திலிருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் கன்னியாகுமரி அரசு விருந்தினர் மாளிகைக்கு வந்து இறங்கினர். அங்கு ஹெலிகாப்டர் இறங்கும் தளம் எந்த அளவுக்கு உறுதியாக உள்ளது, அரங்கு இந்த விழா நடைபெறுகின்ற அந்த அரங்கானது மேடைகள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறது, அது குறித்து தொடர்ந்து ஆய்வு செய்தனர். தற்பொழுது இந்த மேடை முழுவதும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதுமாக காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. மூன்று அடுக்கு பாதுகாப்பில் போடப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி சுமார் நான்காயிரத்தி ஐநூறு காவல்துறையினர் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட நான்காயிரத்தி ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது மட்டுமின்றி தென்மண்டல ஐஜி சண்முகராஜேஸ்வரம் மற்றும் டிஐஜிக்கள், எஸ்பிக்களும் இங்கு முகாமிட்டு தற்பொழுது இந்த விழா மேடை நடைபெறுகின்ற முழுவதுமாக இந்த மைதானம் முழுவதும் காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி கன்னியாகுமரியில் உள்ள அனைத்து லாட்ஜுகளிலும் வந்து காவல்துறையினர் கடந்த இரண்டு நாட்களாகவே சோதனை செய்து வருகிறார்கள். யார் யார் தங்கியிருக்கிறார்கள், எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறார்கள், வெளியூரிலிருந்து வந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விழா நடைபெறும் மைதானத்திற்கு அருகாமையில் உள்ள கிராமங்களில் கூட காவல்துறை தொடர்ச்சியாக அங்கு சென்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். நாளை தினம் நடைபெற இருக்கின்ற இந்த மேடையானது, இந்த நிகழ்ச்சியானது அரசு நிகழ்ச்சி மட்டுமே நடைபெற இருக்கின்றது. சுமார் ஒரு மணி நேரம் நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் துணை முதல்வர் பன்னீர்செல்வமும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். சுமார் நாற்பதாயிரம் கோடியிலான திட்டங்களானது துவங்கி வைக்கப்பட இருக்கின்றது. மேலும் பல முக்கிய அறிவிப்புகளும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அறிவிக்கப்படலாம் என்று தற்பொழுது தகவல்கள் வெளியாகியுள்ளது. சிவமயம்.